ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, என் பிள்ளைகளே, உங்கள் அனைவரையும் இந்த அற்புதமான இந்த வாரத்தில் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரோதி வருஷம் பதி பங்குனி மாதம் பதினேழாம் தேதி முதல் பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை, அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்று முதல் ஏப்ரல் ஆறு வரை இந்த வாரம் எப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை நாம் உருவாக்குவதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும், நம்ம வாழ்க்கையில என்ன ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நாம எப்பயுமே பார்க்கக்கூடிய சந்திராஷ்டமத்தை ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்துருவோம். இந்த வாரத்துல உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கெல்லாம் சந்திராஷ்டமம். ஆஹா, வாரம் முழுக்க சந்திராஷ்டமமா? அப்படி இல்லை. இந்த வாரத்துல எந்தெந்த நாட்கள் உங்களுக்கு நீங்க கவனமா இருக்கணுங்கிறத பத்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மார்ச் முப்பத்தி ஒன்னு பங்குனி பதினேழாம் தேதி திங்கட்கிழமை உத்திரம் ஹஸ்தம், இவங்க கவனமா இருங்க. ஏப்ரல் ஒன்னு பங்குனி மாசம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அஸ்த நட்சத்திரக்காரர்கள் சித்திர நட்சத்திரக்காரர்கள் கவனமா இருங்க. ஏப்ரல் ரெண்டு பங்குனி பத்தொன்பது புதன்கிழமை சித்திரை சுவாதி கவனமாக இருத்தல் வேண்டும். அதே மாதிரி ஏப்ரல் மாசம் மூணாம் தேதி பங்குனி இருபது வியாழக்கிழமை சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் மிக கவனமாக இருத்தல் வேண்டும். ஏப்ரல் நாலு பங்குனி இருபத்தி ஒன்னு வெள்ளிக்கிழமை விசாக நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மார்ச் சரியாக ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை அனுஷ நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் கவனமாக இருக்கணும். ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி பங்குனி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை கேட்ட நட்சத்திரம் மூல நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். இந்த வாரத்துல முக்கியமான நிகழ்வுகள் என்ன? ரம்ஜான் பண்டிகை கொண்டாடுறீங்க. என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவருக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். இந்த இந்த ரம்ஜான் பண்டிகை இந்த வாரத்துல கொண்டாடப்படுகிறது. ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி பங்குனி பதினெட்டு செவ்வாய்க்கிழமைக்கு சாயந்தரம் கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதனால மூணு மணிக்கு பிறகு பாத்தீங்கன்னா முருகபெருமானுக்காக சாயரட்ச நேரத்துல செவ்வாய்க்கிழமையா வேற இருக்கு. அதனால உங்க ஊர் சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய முருகபெருமான் பக்கத்துல இருக்கிற முருகனுடைய ஸ்தலங்களுக்கு சென்று அன்று இரவு சுவாமியை தரிசனம் பண்றது, அர்ச்சனை பண்றது, அபிஷேகத்தை கொடுக்கறது ரொம்ப விசேஷம். கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க புதன்கிழமைக்கு விரதம் இருங்க, ரொம்ப சிறப்பு, நல்லது நடக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்த விசேஷம் சஷ்டி விரதம். ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி பங்குனி இருபது வியாழக்கிழமைக்கு வருது சஷ்டி விரதம். அன்னைக்கு சஷ்டி விரதம் இருங்க, சிறப்பாக சங்கடங்கள்லாம் நீங்கி சிறப்பா இருப்பீங்க. அதுக்கடுத்து இந்த வருஷத்துல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராமநவமி ரொம்ப முக்கியம்.
ராம நவமி. அதனால ராமநவமி அன்று ராமநாமத்தை குறைஞ்சது ஒரு தௌசண்ட் எயிட் ஆயிரத்தி எட்டு தடவை ராமநாமத்தை சொல்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரொம்ப விசேஷம். அது மார்ச், அதாவது ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி, ஏப்ரல் ஆறு பங்குனி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை, அன்றைய தினம் ராம நவமி. அன்றைய தினத்துல குறைந்தது ஆயிரத்தி எட்டு தடவை ராமநாமத்தை ஜபம் செய்தால் நிச்சயமாக இந்த உலகத்துல நாம ஒரு பெரிய அதிகாரத்துக்கு வர முடியும். இந்த உலகத்துல பழி சொல்களிலிருந்து நீங்க முடியும். இந்த உலகத்துல நம்மள வெறுமனே ஒரு ஆளு, என்னங்க இவரு என்னத்துக்கு ஆக போறாரு, இவரெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு நினைச்சிருப்பா இல்லையா? அவளுக்கெல்லாம் நம்ம திரும்பி டபுள் டைம் அவளுக்கு திருப்பி அடி கொடுக்கறதுக்கான அற்புதமான வாய்ப்பு இந்த ராமநாமத்தை சொல்றதுனால. ராமபிரானுடைய பேரருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள். இந்த வாரம் எப்படி இருக்குங்கிறத ஒவ்வொரு ராசிக்கு போய் பார்க்கலாமா? பாருங்க. மேஷ ராசி. மேஷத்தை பொறுத்தவரை இந்த வாரத்துல ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் இருந்து நமக்கு கொண்டு போறாங்க. இப்ப பன்னெண்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் கை செலவு அதிகமாக விரயமாகும். நிறைய செலவு பண்ற மாதிரி இருக்கும். கணக்கு பார்க்க முடியாதுங்க. பேங்க் பேலன்ஸை பார்க்கறத விட இந்த ஜிபே, பேடிஎம் இதெல்லாம் யூஸ் பண்ண மாதிரி ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா கையில இருந்து பணம் எடுத்து செலவு பண்ணா கூட தெரியாது. இந்த ஜிபேல பண்ணும்போது என்ன கணக்கு போகுதுன்னே தெரியாது. அதனால எல்லா கணக்கையும் ஒரு ரூபா செலவு பண்ணாலும் நீங்க பணத்தை சேஃப்டி பண்ணணும்னு நினைச்சா எழுதி வச்சுக்கோங்க. இல்ல சார் எனக்கு நிறைய பணம் இருக்கு, எனக்கு பணம் முக்கியம் இல்லை அப்படின்னா நீங்க எதையுமே எழுத வேண்டாம். ஆனா பணம் நிறைய செலவு, பெட்ரோல் மாதிரி செலவாகும் இந்த வாரத்துல. அதே மாதிரி சில கௌரவத்திற்காக, சிலருக்கு கொடுத்த வாக்குகளை காப்பாற்றுவதற்காக ஆலய பிரவேசங்கள், சில இடங்களுக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படும். ஒருத்தர் கூப்பிட்டுவார், வாங்க இந்த கோயிலுக்கு போலாம் அப்படின்னு, இல்ல வாங்க இந்த இடத்துக்கு போலான்னு, அவங்க வார்த்தைக்காக நம்ம இப்ப போற வேண்டிய நிலை. சோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தவங்களுக்காகவே இந்த வாரம் நமக்கு செயல்பாடுகளை கொடுக்க போகுது. அப்ப நமக்கு என்னங்க இந்த வாரத்துல லாபம் இருக்கு? ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு, மூணுல இருக்கிற செவ்வாய் சாதுரியமாக முக்காவாசி பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல சாக்கு போக்கு சொல்லி சில விஷயத்தை அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. மேஷத்திற்கு இது ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் கண்டிப்பா இருக்கும். இந்த வாரத்துல பொருளாதாரத்துக்கு பிரச்சனை வராதுங்க. ஆனா இந்த வாரத்துல பொறுத்த வரைக்கும் பணம் போகுதுன்னு கவலைப்படாதீங்க. தெளிவான சிந்தனைகள் ஏற்படுறதுக்கும், சில ஜாதக கட்டங்களை ஆராய்ச்சி பண்றதுக்கும், உங்களோட லேண்ட் சம்பந்தமான விஷயங்களை ஆராய்ச்சி பண்றதுக்கும் இந்த வாரம் உங்களுக்கு தோணும். அப்படி தோணித்துன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த வாரம் முழுமையா வெற்றி பெற முருகனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். ரிஷப ராசி. ரிஷபத்தை பொறுத்தவரை இந்த வாரத்தில் குரு பகவான் உங்கள் இடத்திலேயே தொடர்கிறார். அப்ப குரு உங்களோட இடத்துல தொடர்றார். பதினோராவது வீட்டுல லாபஸ்தானத்துல சூரியன், சுக்கிரன், ராகு சம்பந்தப்பட்டு தற்போது சனியும் உங்களோடு சேர்கிறார். ஆக லாபத்துடைய முதல் படிக்கு ரிஷபம் வந்துட்டீங்க. நினைச்ச காரியங்கள் நடக்கிறதுக்கு நல்ல ஆயத்த நேரம். சரியான பிளான் போடுங்க, சக்சஸ்ஃபுல்லா இருங்க. நல்ல என்ஜாய்மெண்ட் டைமிங் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த வாரத்துல தோல்விகள் ஏற்படாது, தொய்வு ஏற்படாது. இந்த வாரத்துல புதிய, ஆனா ஒன்னே ஒண்ணு, அவசரப்படாதீங்க. இப்பதானே சனி வந்திருக்காரு, இப்பதானே லாபத்தை ஆரம்பிக்கிறதுக்கு ஐடியா போடுறாரு, அவருக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கணும். அவர் வந்து இந்த பிளானிங் எல்லாம் பண்ணுவாரு, இவர் வந்துட்டாரேன்னு நினைச்சு பயப்படாதீங்க. அதே நேரத்துல சூரியன் உங்களுக்கு பதினொன்னுல இருக்காரு, சனியோடு சேர்ந்து இருக்கிறாரு. அதனால இந்த சூரியன் சித்திரை மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் ஆஹ் அவ்வளவுதான், அப்படி அமைதியா இருங்க, அப்புறமா பார்த்துக்கலாங்க. உங்க கணக்கு வேற கணக்கு சிறப்பா இருக்கும். இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டங்கள்ஸ் எல்லாம் ஏதாச்சும் வாங்குறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். சில டூர் போறதுக்கு, ஊர் போறதுக்காக பிளானிங் போறதுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். இந்த லீவுக்கு எப்படியா இந்த சம்மருக்கு, இந்த வெக்கேஷனுக்கு நான் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற தீர்மானத்தெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் முடிவெடுக்க நல்ல சந்தர்ப்பங்கள் ஏற்படும். மனசை என்ஜாய்மெண்டா வச்சுக்கிறதுக்கு தயாராகுங்க. ரிஷபம் பொன்னான நேரம். இந்த வாரம் முழுமையாக சிவ வழிபாடு சிறப்பை உண்டாக்கும். மிதுன ராசி. மிதுனத்தை பொறுத்தவரை ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறார். பூமி பிரச்சனைகள் விலகும். நீங்க இது வரைக்கும் ஒரு பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குங்க, ஒரு கடன் வாங்கினாங்க, சிக்கல்ல இருக்குங்க, இந்த கடன் பிரச்சனை தீருமா? தீரும். பூமி சம்பந்தமான வில்லங்கங்கள் உங்களுக்கு உங்களுக்கு விட்டு விலகும். உங்களுடைய பூர்வீக சம்பந்தமான சந்தோஷங்கள் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா சில பேருக்கு பூர்வீக புண்ணியஸ்தானம் உங்க ராசிக்கு அஞ்சாவது இடம் சுத்தமா இருக்கிறதுனால உங்க பூர்வீக புண்ணியம் உங்களுக்கு நல்லா கிடைக்க போகுது. நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க செய்த புண்ணியங்கள் கிடைக்க போகுது. இந்த வாரத்துல உங்க புண்ணியத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய நேரம். அதனால சிறப்பா கணக்கு போடுங்க. மனசுல எந்த கஷ்டமும் வராது. சளி தொந்தரவு வர வாய்ப்பு இருக்கு. திடீர்னு நீர் கொள்றது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தலையில நீர் கொள்றது, அந்த சளி சம்பந்தமான விஷயங்கள், இதுல கொஞ்சம் கவனமா இருங்க. இது மட்டும் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வாரத்துல கவனமா இருங்க. நடராஜரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். நடக்கிறத கொஞ்சம் பார்த்து நடங்க, படபடப்பா இருக்க வேண்டாம். இந்த வாரத்துல கொஞ்சம் இதமா பதமா நடந்தா போதுமானது. வாழ்த்துக்கள். கடக ராசி. கடகத்தை பொறுத்தவரை இந்த வாரத்தில் பனிரெண்டாம் இடத்திலே செவ்வாய் தொடர்கிறார். பதினொன்னு லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். குரு இருக்கிறது தான் பெரிய லாபமே. இந்த லாபத்திலே இருக்காரா? அவர் வந்து தேவ குரு, அசுர குருவோட வீட்டுல இருக்காரா? இப்ப என்னன்னா உங்களுக்குள்ள சில கட்டுப்பாடுகள் எல்லாம் நீங்களே விதிச்சுப்பீங்க. நான் இனிமேல் காஃபி சாப்பிட மாட்டேன், டீ சாப்பிட மாட்டேன், நான் வந்து உங்களுக்கு திடீர்னு இதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, பத்து நாளைக்கு செய்வீங்க, மிஞ்சி போனா மூணு நாள் செய்வீங்க, அப்புறம் உடனே நீங்களே மாத்திருவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா Whatsappல நான் வந்து ஸ்டேட்டஸ் வைக்க மாட்டேன், ப்ரொஃபைல் வைக்க மாட்டேன், எதையாவது ஒரு நீங்களே ஒரு ஐடியா பண்ணி சட்டத்திட்டங்கள்லாம் உண்டாக்கிக்கிட்டு பரவாயில்லைங்க ஒரு வாரம் தானே நீங்க நினைக்கிற விஷயத்த செய்யுங்க, இந்த வாரத்துல இது மாதிரிலாம் திடீர்னு ஐடியா பண்ணுவீங்க. ஆனா தயவு செய்து கடகராசிக்காரவங்க எதை செஞ்சாலும் மற்றவங்கள்ட்ட சொல்லிட்டு செய்யுங்க. நீங்க மாட்டு காலையில நான் அன்னையிலேருந்து மௌன விரதம் நினைச்சிட்டு படுத்து தூங்கிட்டு காலையில எழுஞ்சி மௌன விரதம்னா பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் உங்களை வந்து பேசதான் செய்வாங்க. அவங்கள்ட்ட முன்கூட்டியே சொல்லிடுங்க, நான் நாளையிலேருந்து மௌன விரதம்ப்பா, என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு. அதனால உங்க கேரக்டரை உங்களாலேயே புரிஞ்சுக்க முடியாது இந்த வாரத்துல. அப்ப மத்தவங்க புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். திடீர் திடீர்னு சட்டத்திட்டங்கள்லாம் ஏற்றுவீங்க, திடீர்னு வாகனங்கள்ல ரன்னிங் போகணும், நல்ல ரேசிங் போகணும்னு ஆசை வரும். ஒரு டூ வீலர் மேல, கார் மேல அதெல்லாம் பயங்கரமா ஆசை வரும். இந்த ரைடிங் போறவங்களுக்குலாம் இந்த வாரம் சூப்பரா இருக்கும். ஸ்போர்ட்ஸ் மேல இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, நம்ம ஏதாவது படம் பார்க்கணும், கேளிக்கை சம்பந்தமான விஷயங்கள் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்குலாம் இந்த வாரம் ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த படிக்கணும், இல்லை நான் ஏதாவது கத்துக்கணும், லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான். மனசு விடாது, இருந்தாலும் மனசை புடிச்சு அடக்குங்க, சரிங்களா? இந்த வாரத்தில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு ஆஞ்சநேயரை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். சிம்ம ராசி, கொடுத்ததை திருப்பி எடுக்க முடியுமா? போட்ட முதல்ல எடுக்க முடியுமா? பணத்தை பத்தி ஒரு சின்ன குழப்பம் வரும். இந்த சின்ன குழப்பத்துக்கு இவ்வளவு பெரிய ஆக்ஷனா? ஆமாங்க, இந்த வாரத்துல பணக்குழப்பங்கள் வரும், பயப்படாதீங்க, கடவுள் உங்க பக்கம் இருக்கார். நீங்க என்னதான் நீங்க வந்து குழம்புனாலும் அவர் நினைக்கிறத செய்தானே போறாரு. ஆமாங்க, இவ்வளவு நாளும் கடவுள் தானே உங்களை காப்பாத்திட்டு வராரு. இந்த ஒரு வாரத்துல மட்டும் இந்த பணக்குழப்பத்துக்கு தீர்வு கிடைச்சிட போது அதெல்லாம் ஒண்ணும் கிடைக்காது. ஆனா அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருங்க. யாராவது ரொம்ப அன்பா பேசுறாங்கிறதுக்காக அள்ளி கொடுத்துடாதீங்க. கிள்ளி கொடுங்க, தப்பு கிடையாது, ஆனா அள்ளி கொடுத்துடாதீங்க. அதே மாதிரி வார்த்தைகளையும் விட்டுடாதீங்க. இந்த வாரம் நிறைய கணக்கு போடக்கூடிய நேரம். மௌனமாக இருந்தால் இன்னும் சிறப்பு உண்டாகும். வாகனங்களில் செல்லும் போது கூடுதல் கவனம் தேவை. அதே மாதிரி இந்த தஸ்தாவேஜுகளை மறந்துடாதீங்க. சில பேர் வந்து ஒரு பர்ஸ் வச்சிருப்பீங்க, பர்சுக்குள்ள என்னென்னலாம் வச்சிருக்கீங்க? ஒரு டூ வீலர் எடுக்கிறீங்களா, இப்ப இந்த வாரம் வந்து லைசன்ஸ் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, இல்ல நீங்க என்ன வச்சிருக்கீங்களோ எல்லாமே, இன்னும் சொல்ல போனா பேன் கார்டு ஏதாச்சும் வேணும் கையில வச்சிருக்கீங்களா பாத்துக்கோங்க. எல்லாம் எடுத்துட்டு போய் ஏடிஎம் கார்டே இல்லாம போய் எங்கேயாவது நின்று மாட்டிக்காதீங்க. இது மாதிரி பாஸ்வேர்டு தெரியாம மாட்டிக்காதீங்க. நிறைய மறதி ஏற்படுவதற்கு இந்த வாரம் வாய்ப்பு உண்டு. ரொம்ப கவனமாக இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆக ஆற போட்டு எல்லா காரியத்தையும் செஞ்சா இந்த வாரத்தில் வெற்றி உண்டாகும். இந்த வாரம் முழுமையாக உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு நீங்கள் முருக பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு உண்டாகும். கன்னிராசி, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கன்னிராசிக்காரவங்களுக்கு சந்திராஷ்டமம் ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து அடிக்குது. அதாவது பாத்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூணு நாள் கன்னிராசிக்காரவங்க என்ன சொல்லுவாங்கன்னா கம் ஜம்முன்னு இருங்க. கம்முன்னு இருந்தா ஜம்முன்னு இருக்கலாம். இதான் அந்த வாட்டி. கம்முன்னு இருந்தா ஜம்முன்னு இருக்கலாம், ஜம்முன்னு இருந்தா நீங்க ஜிம்முன்னு இருக்கலாம். இது அடுத்த கட்டம். அப்ப முதல் மூணு நாள் கொஞ்சம் ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுங்க எல்லாருக்குமே. பிடிக்காதவங்களாம் ஏதாவது மும்பிழுப்பான், ஏதாவது ஒண்ணு பேசுவான். இந்த வார்த்தை நம்மள்ட்ட இருந்து ஒரு வார்த்தையை வாங்குறதுக்கு ரொம்ப தயாரா இருப்பான். அப்ப கன்னிராசிக்காரர்கள் வார்த்தைக்காக பல பேர் விசு என்ன சொல்லுவாங்க, இந்த வேர்டுக்கு தாங்க வெயிட் பண்ணணுவாங்கல்ல, அதனால உங்களையே பேச வச்சிருவாங்க. வேண்டாம், எதுலையும் கையெழுத்து போடாதீங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா டெனன்ட், வாடகைக்கு இருக்கிறவங்க, வாடகைக்கு ஒரு பொருள் கொடுக்கறவங்க, இவங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரும்பு பிசினஸ் பண்றவங்க, லெதர் பிசினஸ் பண்றவங்க ரொம்ப கவனமா இருங்க. ஏமாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா நம்ம வார்த்தைகளால் ஏமாற்றங்களை நாமளே சம்பாதிக்க வாய்ப்பு உண்டு இந்த மூணு நாளைக்கு. அப்புறம் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு மீதி இருக்கிற நாலு நாட்கள் புத்திசாலித்தனமா விட்டதை பிடிக்கிற நாட்கள். சோ வார எண்டு, வீக் எண்டுங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், திருப்தியா இருக்கும். பெரிய ஒரு திருப்தியான காரியத்தை செஞ்சு மனசை சந்தோஷப்படுத்திப்பீங்க. அது மாதிரி குடும்பத்திலேருந்து நல்ல செய்திகள், ஒரு காதுக்கு இனிமையான செய்தி, அப்பா என் பிள்ளைங்க ரொம்ப குழப்பத்துல இருக்காங்கப்பா, அவங்கள்ட்ட இருந்து இந்த ஒரு செய்தி வந்தா நல்லா இருக்கும்பா அப்படின்னு நினைச்சிருப்பீங்கல்ல, அது மாதிரி ஒரு நல்ல செய்திய உங்களுக்கு இந்த வாரம் எண்டுல கொடுக்கும். கடவுள் உங்க பக்கம் இருக்கார். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குடும்ப பாரம்பரியம், குடும்ப கௌரவத்தை பத்தி இந்த வாரத்துல யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. உங்க வீட்டுக்குள்ள ஆயிரம் நடக்கட்டும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட, பிள்ளைங்களுக்குள்ள, குடும்பத்துக்குள்ள, யாருமே சரி, சின்ன வயசா இருக்கட்டும் பெரிய வயசா இருக்கட்டும், உங்க குடும்ப ரகசியத்தை மட்டும் இந்த வாரம் சொல்லாதீங்க. அது செஞ்சு பாருங்களேன், அடுத்த வாரத்துல நீங்க என்னைய பாராட்டுவீங்க. நல்ல வேலைங்க நீங்க சொன்னதை கேட்டு நான் இந்த இந்த வாரம் என்னை கொஞ்சம் குழப்பினாங்க, இதை நான் சொல்ல போனேன், சொல்லாம இருந்தேன், இப்ப எனக்கு நல்லா புரியுதுங்க. ஏன்னா சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையை நம்மளே ஆக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யாரை பத்தியுமே எந்த வேர்ட்ஸும் இந்த வாரத்துல பயன்படுத்தாதீங்க. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. கன்னிராசி சிறப்பா இருப்பீங்க. துளாராசி, துளாராசியை பொறுத்தவரை உடல் நலத்தில் மிகவும் கவனம். போன வாரம் நிறைய ஒர்க் பண்ணிருப்பீங்க, அதனால இந்த வாரத்துல வந்து உடம்பு அசதி, நல்லா ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுங்க. அதுவும் நான் முக்கியமா சொல்றேன், வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு இந்த நாலு நாட்கள்ல வியாழன் வெள்ளி அவசியமா பாத்தீங்கன்னா துளாராசிக்காரங்க புதன்கிழமையில இருந்து எடுத்துங்க, புதன் வியாழன் வெள்ளி டோட்டல் ரெஸ்ட். நீங்க கண்டிப்பா இந்த வாரத்துல மூணு நாள் நீங்க வந்து எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு பெயின் ஏற்படும், இல்ல மூணு நாள் கண்டிப்பா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ஏற்படும், ஏதோ ஒண்ணுல ஏற்படும். அப்ப நீங்களே ரெஸ்ட் கொடுத்துக்கிறது நல்லது. வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் மாதிரி துளாராசிக்காரவங்க செஞ்சுக்கணும். இந்த வாரத்துல பொறுத்த வரைக்கும் எல்லா காரியத்தையும் இழுத்து விட்டுக்காதீங்க. இந்த வாரத்துல நான் அதை செய்யணும் இதை செய்யணும் எல்லாமே போஸ்ட் பண்ணுங்க, அடுத்த வாரம் பாத்துக்கலாம். என்ன முடியுமோ செய்யுங்க. ஒரு இடத்துக்கு போறீங்களா அஞ்சு வேலையை எடுத்துங்க, அப்புறமா அந்த இடத்துக்கு போங்க.
ஒரு வேலைக்கு ஒரு தடவை போயிட்டு, காலையில ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, இந்த வண்டியில போறவங்க, டூ வீலர்ல போற லேடிஸ் ரொம்ப கவனமா போங்க. அதே மாதிரி வந்து கார்ல போறக்கூடியவர்கள், டூ வீலர்ல போகக்கூடிய ஜென்ஸ் எல்லாரும் கவனமா இருங்க. ஏன்னா ஒண்ணு இல்லை, அலைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த வெயிலுக்கும் இந்த வாட் இந்த வாரத்துக்கு நடக்கக்கூடிய அலைச்சலுக்கும் போதுண்டா சாமின்னு நீங்க வந்து ஒரு சாதாரண ஒரு மாநிறமா இருக்கீங்கன்னா ரொம்ப கருப்பாயிடுவீங்க. வெள்ளையா இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், மாநிறமா ஆயிடுவீங்க. கண்டிப்பா நிறம் மாற்றம், முகம் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்புறமா அடுத்த வாரத்துல ரொம்ப உங்க ஃபேஸை பார்த்து கண்ணாடியில நீங்களே வருத்தப்படுவீங்க. அதெல்லாம் இப்போதைக்கு இந்த வாரத்துக்கு அதை செய்யக்கூடாது. அதனால அலைச்சல்களை குறைச்சிக்குங்க. டஸ்ட், பொல்யூஷன் இதுல ரொம்ப கண்ட்ரோலா இருங்க. கண்டிப்பா துளாராசி சிறப்பா இருப்பீங்க. இந்த வாரம் ரெஸ்ட் எடுங்க, உடம்ப பார்த்துக்குங்க. சித்த வைத்தியங்கள், சித்தா மெடிசன்ஸ், அதாவது என்ன சொல்லுவாங்க, கிராம்பு சாப்பிட்றது, கிராம்பு, மிளகு, வெந்தயம், இது மாதிரி விஷயங்கள், குளுமையான பொருட்களை எடுத்துக்கிறது, இதெல்லாம் இந்த வாரத்துல உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த வாரம் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்துல ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஆமாங்க, ஒரு மனசுல இருந்த குழப்பத்திற்கு தீர்வு. இந்த விஷயத்தை நம்ம குடும்பத்துல செய்யலாமா வேண்டாமா, நடத்தலாமா வேண்டாமா அப்படின்னு ஏதாவது இப்படி ரெட்டிப்பு நிலையில இருந்திருப்பீங்களா, இப்போ ஒரு முடிவு எடுத்துருவீங்க, நடத்துறோம், செய்யறோம் அப்படின்னு. அதனால யாரு இவங்க நினைப்பாங்களா அவங்க நினைப்பாங்களா முடிவு கிடையாது. இந்த வாரத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய அற்புதமான நேரம் விருச்சக ராசிக்கு. சில உறவுகளை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா நினைச்ச ஒரு முக்கிய முடிவையும் இந்த வாரத்துல எடுக்க முடியும். அப்ப இந்த வாரத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய தொழில் சார்ந்த விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள், வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கான நல்ல வழிகள் விருச்சகத்துக்கு புலப்படும். இந்த வாரத்துல பொறுத்த வரைக்கும் சிறு பயணங்கள் உங்களுக்கு நடக்கும். திடீர் பயணங்கள் இதெல்லாம் லாபத்தை கொடுக்கும். சில பேரை ரொம்ப சந்தோஷப்படுத்துறதுக்கான நல்ல வாய்ப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் விருச்சகத்துக்கு பெருமை தரக்கூடிய வாரம். பெருமை தரக்கூடிய வாரம் அப்படிங்கிறதுனால நிறைய இடத்துல பொறுமையா இருக்க வேண்டியதா இருக்கும். கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருப்பாங்க. இந்த வாரம் முருகனை அதிகமாக விருச்சக ராசிக்காரர்கள் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் உங்கள் புலமை, உங்களுடைய அருள், உங்களுடைய வலிமை மற்றவர்களுக்கு தெரிய வைக்கக்கூடிய வாரம். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அப்பா அர்த்தாஷ்டம சனி ஆரம்பமாயிருக்கு. சனியோடைய மாற்றம், அதாவது பாத்தீங்கன்னா இந்த நாளுக்கு வந்திருக்கார். நம்மளை கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, ஆஹ் ஆமா அவர் மாதிரி படாதபாடு படுத்துவார். எஸ், பைரவரை போல, இந்த வார்த்தை சொல்லாம இப்படி சொல்றேன், பைரவரை நாயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பைரவரை போல கொஞ்சம் அலைச்சல் அதிகமா, பைரவரை போல அலைச்சல். அதனால அலைச்சல்களை குறைச்சிக்கோங்க. நான் சொல்லுவாங்க, பயப்படாத பாடு படுறேன்ப்பா அப்படின்வாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க உங்க வீக்னஸ் யாருக்கும் தெரியக்கூடாது.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அதான் முடிவு. நீங்க எதுக்கு அலையிறீங்க, ஏன் வந்து கஷ்டப்படுறீங்க, எதுவுமே தெரியக்கூடாது. யாரு பார்த்தாலும் நான் நல்லா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன், நான் திருப்தியா இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. அவளுக்குள்ள குழப்பமே வரணும். என்ன இவா நன்னா இருக்குன்னு சொல்றா, இல்லையே கஷ்டம் தான் படணும் அப்படின்னு. இப்ப மத்தவன் சந்தோஷப்படுவான், அதுல நீங்க நல்லா இருக்க போறீங்க. இப்ப பாயிண்ட் புரியுறதா? அதனால இந்த காலகட்டம் எதிர்மறை, அதாவது நம்ம சிரமமா இருந்தா கூட நன்னா இருக்கேன்னு சொல்லும் போது அது உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. சில பேர் கார்த்தால மூணு மணிக்கு சொல்லுவா பொழுது விடிய போகுது அப்படின்னுவா. மூணு மணிக்கு எங்கேயாவது பொழுது விடியுமா? ஆனா சொன்ன நேரம் ரெண்டு மணி நேரத்துல பொழுது விடிஞ்சிரும். அதே மாதிரிதான் இப்ப தனுசு ராசிக்கு நல்ல நேரம். ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் மாறி இருக்கிறதுனால உங்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரப்போகுது. அதை முதல்ல உங்க வேர்ட்ஸ்ல இருந்து வரணும், உங்க வார்த்தையில இருந்து வரணும். அதை இந்த வாரத்துல ஆரம்பிங்க. உங்களை வார்த்தை வாக்கு பலம் கொடுக்கும். நிறைய பேர்கிட்ட நீங்க குனிஞ்சு இருந்த நீங்க பணிஞ்சு இருந்த நீங்க நிமிர்ந்து நடக்க போறீங்க. உங்களோட பண பிரச்சனைகள் தீரப்போகுது, மனக்குழப்பங்கள் தீரப்போகுது, வெகுமதிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த வாரத்தில் முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். மகர ராசி, ஏழரை சனி விலகிட்டாரு, விருப்பங்கள் நிறைவேற போகுது. ஒரு விஸ்வரூபமா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்க போகுது. இளமை ஊஞ்சலாக போகுது. இந்த ஊஞ்சலாடக்கூடிய இளமைக்கு இப்போதைக்கு நல்ல நேரம். அதனால புது முடிவுகள்லாம் எடுப்பீங்க, திருப்தியான முடிவுகள் எடுப்பீங்க. எங்கேயாவது வெளியூர் போகலான்னு ஆசை வரும். பயணங்கள்ல சிறப்பு கண் வந்து மேற்கொள்ளப்படும். அதனால கண் திருஷ்டிக்கு மட்டும் கொஞ்சம் கவலையா இருக்கு. அதுக்கு சுதர்சன மந்திரம் நிறைய சொல்லுங்க. அதாவது உப்பு மிளகா சுத்தி போடுங்கன்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல. அதை அவசியம் மகர ராசிக்காரங்க செய்யுங்க. கண் திருஷ்டி தான். ஆயில் பாத் எடுத்துக்குங்க கண்டிப்பா மகர ராசிக்காரவங்க. நல்ல நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இந்த வாரத்துல கண்டிப்பா புதன்கிழமையிலையோ சனிக்கிழமையிலையோ எடுத்துங்கோ. பொம்நாட்டிகள் வந்து வெள்ளிக்கிழமை எடுத்துங்கோ. நல்ல நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நல்ல சிவாலயத்துல போய் சிவனுக்கு ஒரு நல்ல அபிஷேகத்தை கொடுத்து, அங்க இருக்கிற நவகிரகத்துக்கு ஒரு அபிஷேகத்தை கொடுத்து நல்ல பரிபூரணமா ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு பத்து பேருக்கு அன்னதானத்தை பண்ணுங்க. ஏழரை வருஷம் படாத பாடுபட்டிருக்கீர்கள், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீர்கள். ஏதாவது ஒரு விமோச்சனம் வேண்டாமா? அதனால இந்த வாரத்துல விமோச்சனத்துக்கான வழி இந்த வாரத்திலிருந்து சில முடிவுகள் எடுத்துக்குங்க. என்ன முடிவு எடுக்கணுங்கிறத பத்தி நான் வீடியோ வருங்காலத்துல போட போறேன், அதை நீங்க பார்க்கலாம். சனியினால் எடுக்கக்கூடிய முடிவு என்னென்ன முடிவுன்னு அந்த முடிவெல்லாம் எடுங்கோ. எடுத்து திருப்தியா வாழ்க்கை ஆரம்பிங்கோ. மகரம் சிறப்பா இருப்பீங்க. இந்த வாரத்தில் சிவ வழிபாடு அதிகம் பண்ணுங்க. அவசியம் ஒரு சிவாலயத்துல அபிஷேகத்தை கொடுத்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருங்க, சிவாலயத்துக்கு போங்க, அபிஷேகத்தை கொடுங்க, சுவாமியோடைய தீர்த்தத்தை வாங்கி உள்ள பருகுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த வாரத்துல புது சிந்தனைகள் மேலோங்கும், புது முயற்சிகள் கை கொடுக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கும்பராசி, இந்த வாரத்தை பொறுத்தவரை வெகுமதிகள் உண்டாகும். உங்க மேல மதிப்பு மரியாதை கூடும். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களை வந்து நிறைய பேர் பாராட்டுவாங்க. திடீர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. பணங்காசுக்கு தட்டுப்பாடு வராது.
மனப்பிரச்சனைகள் விலகும். சில பேருக்கு மனசுல ஒரு அரும்பு மாதிரி ஒரு ஆசை பூக்கும். எப்பா என்னப்பா என்ன எனக்கெல்லாம் ஆசை நிறைவேறுமா அப்படின்னு நினைப்பீங்கல்ல, நிச்சயமா இப்ப பூக்குற இந்த ஆசை நிறைவேறும். அப்போ கும்பத்துக்கு ஒரு நல்ல அருமையான ஆரம்பம், முடிவில்லை ஆரம்பம். அஜித் படம் நினைச்சுக்காதீங்க. ஆமா, ஆரம்பம், விசுவாசம், விடாமுயற்சி எல்லாமே பாசிட்டிவா தானே இருக்குல்ல. அது மாதிரி ஆரம்பமா பாசிட்டிவா ஒரு கும்பராசிக்கு இப்ப இந்த நேரம் ஆரம்பமாகுது. சோ கும்பம் மேன்மை அடையக்கூடிய நேரம். கும்பத்தோடைய ஸ்பெஷல் என்ன சொல்லுங்க? சிரிக்கிறது மட்டும்தான். ஸ்மைலை விட்டுறாதீங்க. இந்த வாரத்துல சூப்பரா உங்க ஸ்மைல் பண்ணுங்க. கலக்க, அதாவது கலக்க போவது யாரு அப்படின்னு ஒரு பாட்டு ஒண்ணு வரும் வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல. அந்த பாட்டை மட்டும் அடிக்கடி போட்டு கேளுங்க. நீங்க தான் அது. கண்டிப்பா இந்த கும்பராசிக்கு சிறப்பான காலத்தை ஆரம்பமாகுது இந்த வாரம். இந்த வாரம் முழுமையாக விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். மீனராசி பயப்படவே வேண்டாம். எல்லாரும் பயமுறுத்திருப்பாங்களே, சனி உள்ள வந்துட்டாரு, உன்னை ஏதாவது ஒண்ணு கஷ்டப்படுத்துவாரு அப்படின்னு. ஆனா அதுல ஒரு சிலர் உங்களுக்கு நல்ல வார்த்தை சொல்லியிருப்பாங்க. நல்ல நேரம், சனி உள்ள வரா நினைச்சிட்டு இருக்கும் போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தகவல் வந்திருக்கும், சனி இப்ப வரல அப்படின்னு. நீங்க உடனே சந்தோஷப்பட்டிருப்பீங்க. அதுதான் தப்பு. அந்த சந்தோஷப்படக்கூடாது. அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப வரல, ஆறு மாசம் கழிச்சு திருப்பி வர்றாரு அப்படிங்கிறாங்க. நீ ஏங்க அந்த சந்தோஷம் எங்களுக்கு வேணாம், சனி இப்பயே வந்துட்டார் அப்படின்ற நம்பிக்கையோட உள்ள வந்துருவோம். அப்ப என்ன, சனி வந்துட்டார், பயப்பட வேண்டாம். ஏன்னா வந்தது குருவுடைய வீடு, சுக்கிரன் உச்சம் பெற்ற வீடு, அவரோட நண்பனோட வீடு. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல பாத்தீங்களா, ஃப்ரெண்டு வீட்டுக்குள்ள சனி வந்துட்டாருன்னா எப்படி இருப்பீங்க? எங்கேயாவது ஃப்ரெண்டு வீட்டுல சுத்தம் இருக்குமா? ஃப்ரெண்டு வீட்டுக்குள்ள போய் பாத்துருக்கீங்களா, அந்த அது என்ன சொல்லுவாங்க, பேச்சுலர்ஸ் தங்குற இடத்துல எப்படி இருக்கும்? நீங்க இப்ப நினைச்சு பாருங்க. அது மாதிரி ஜாலியா இருக்க போறீங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரையில இந்த வாரத்துல இருந்து உங்க வாழ்க்கையில சுதந்திரமா இருக்கிறதுக்கு நல்ல வழி. சுதந்திரத்துக்கு முதல் வாரம் இது, ஆரம்ப வாரம். இந்த வாரத்துல நல்ல முடிவுகள் எடுப்பீங்க. சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கண்கூடாக இருக்கும். நிறைய பேர் உங்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுப்பாங்க. பர்த்டே எல்லாம் கொண்டாடுற மாதிரி வாய்ப்புகள் வரும். நிறைய நல்ல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். மனசு திருப்தியா வச்சுக்கோங்க. ஹீட் பாடி உங்களுக்கு மீனராசிக்கு சூடு சம்பந்தப்பட்ட உடம்பு, அதனால சூட்டை குறைக்கிறதுக்கு மட்டும் ஏதாவது கூலிங்கான பொருட்கள்லாம் சாப்பிடுங்க. தர்பூசணி சாப்பிடுங்க, கரெக்டு தானே? வெயில்ல ரொம்ப அலையாதீங்க, ஹெல்மெட் போட்டுங்க, ரொம்ப திருப்தியா இருப்பீங்க. மீனராசி don't worry. சனி வந்துட்டாருன்னா பயப்படக்கூடாது. நான் சொல்றேன் உங்களுக்கு, எங்க வீட்டு பிள்ளைகளை உங்களை நினைச்சு சொல்றேன், சனி உங்களை சங்கடப்படுத்த மாட்டார். நம்பிக்கையோடு இந்த வாரத்தை ஆரம்பிங்க. எல்லா வாரமும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த வாரம் ஈஸ்வரன் சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த வாரம் பன்னெண்டு ராசிக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் சிறப்பான தருணத்தை உண்டாக்கக்கூடிய நேரம்.
நம்ம நல்ல மனசுக்கு என்னைக்கும் நல்லது நடக்குங்க. நாம நம்மள நம்பலைன்னா யாரு நம்ப முடியும்? முதல்ல நம்மள நாம நம்புவோம். நம்ம கிட்ட எந்த விதமான கெட்டதும் வராது, நமக்கு எந்த விதமான சங்கடமும் வராது அப்படிங்கிற சத்திய பிரமாணத்தை எடுத்துப்போம். எல்லா நாளையும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திப்போம்.